வணக்கம், நான் Doctor Sudhakar. Welcome to my channel.
இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் தரலாமா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. எஸ்பெஷலி இந்த வெயில் சீசனில் பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கறனால சளி பிடிக்குமா? குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கலாமா? அப்படி கொடுக்கலாம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு சேஃபாக எப்படி கொடுக்கறது? இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால சளி பிடிக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். கண்டிப்பாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால சளி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஐஸ்கிரீமோடைய குவாலிட்டி. உதாரணத்துக்கு அந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி, அதுக்கு யூஸ் பண்ணுற பால், அதர் இன்க்ரீடியன்ஸு இதிலெல்லாம் இன்ஃபெக்டடாக இருக்குது, இல்லாட்டி இதெல்லாம் சுத்தமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்பொழுது இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் சாப்பாடு சாப்பிடும் பொழுது, தண்ணி குடிக்கும் பொழுது இதிலெல்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு, காப்பாற்றுறதுக்கு தான் தொண்டையில் அடினாய்ட்ஸு, டான்சில்ஸு இந்த மாதிரி ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து அந்த கிருமியை அழிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பை சான்ஸ் நீங்கள் ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்றீங்கன்னா அது வந்து அந்த தொண்டையில் இருக்கிற பகுதியில் போய் படும் பொழுது அந்த தொண்டையுடைய எதிர்ப்பு சக்தி தற்காலிகமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல இருக்க வெள்ளை அணுக்கள், வெள்ளை அணுக்கள் தான் நம்மளுடைய உடம்போட ப்ரொடெக்ஷனுக்கு உதவி பண்ணும். இந்த வெள்ளை அணுக்கள்லாம் இந்த ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அதோடைய ஃபங்க்ஷன் ஸ்லோவாயிரும். இந்த மாதிரி ஸ்லோவாகும் பொழுது அந்த பகுதியில் லோக்கல் ஏரியாவில் இன்ஃபெக்ஷன் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜில்லுன்னு ஐஸ்கிரீமோ கூல்ட்ரிங்க்ஸோ நம்ம சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ தொண்டை வலி, சளியெல்லாம் பிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு தான் முக்கியமான காரணம். அப்படின்னா என்னங்க டாக்டர், குழந்தைக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்களான்னு நீங்கள் கேட்டால் அப்படி கிடையாது. தாராளமாக குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கலாம். அப்போ ஐஸ்கிரீம் கொடுத்தா சளி பிடிக்கும்னு சொல்கிறீங்களாங்க டாக்டர், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தான் ஒரு சில ஐடியா சொல்ல போகிறேன். குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தா சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே போனால் அங்கேருந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க மண்ணில் விளையாண்டா இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க தண்ணியில் விளையாண்டா இன்ஃபெக்ஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க கூட நீங்கள் நார்மலாக பேசிகிட்டு இருந்தால் கூட உங்ககிட்ட இருந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அங்கே கூட்டமாக இருக்கனால இன்ஃபெக்ஷனுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு குழந்தைக்கு இன்ஃபெக்ஷனே வரக்கூடாது அப்படின்னா குழந்தைய ஒரே ரூமில் எங்கேயும் வெளியே போகாமல் சும்மாவே உட்கார வச்சுட்டு இருந்தா வேணால் வராமல் இருக்கும். அது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. குழந்தையுமே நார்மலான உலகத்தை என்ஜாய் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதே போல் தான் இந்த ஐஸ்கிரீமையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஐஸ்கிரீம் கொடுக்கலாம், சேஃபாக எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு, ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஐஸ்கிரீம் கொடுக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு விஷயம். செகண்டு, ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, நல்லா பிராண்டடான ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. ரோட் சைடில் ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஐஸ்கிரீம் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டாம். பிராண்டடான ஐஸ்கிரீம் வாங்கி அதில் பை சான்ஸ் எக்ஸ்பைரி டேட் இருக்குன்னா அதையும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம் என்னென்னா, பை சான்ஸ் உங்களுக்கு வீட்டில் ஐஸ்கிரீம் பண்ண முடியும், ஐஸ்கிரீம் பண்ணுற அளவுக்கு வசதி இருக்குன்னா தாராளமாக வீட்டில் பண்ணி கொடுங்க. அது இருக்கிறதுல வச்சு சேஃபான விஷயம். ரெண்டாவது, ஐஸ்கிரீம் கொடுக்குற வால்யூம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டையில் அந்த ஜில்னஸ் ரொம்ப நேரம் பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற எதிர்ப்பு சக்தி குறையும். ஸோ குழந்தை ஐஸ்கிரீம் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாங்கன்னா ஒரு மூணு வாய் நாலு வாய் கொடுத்துக்கோங்க. அதுவே மோர் தென் சஃபிஷியன்ட்டு, குழந்தைக்கும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஐஸ்கிரீம் கொடுக்குற ஃப்ரீக்வன்சி அப்படின்னு பார்த்தோம்னா வாரத்தில் ஒரு தடவை இல்லைனா ரெண்டு தடவை கொடுக்கலாம். ஒரு மூணு நாள் கேப் விட்டு நீங்கள் கொடுக்குறது அப்ராப்ரேட்டாக இருக்கும். அதோட ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடிக்கு கொடுக்க வேண்டாம். அடுத்த முக்கியமான விஷயம், குழந்தைய நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போகிறீங்க, வெளியே இருக்கிற தண்ணி குடிக்க வேண்டியது இருக்குது, வெளியே இருக்கிற சாப்பாடு சாப்பிட வேண்டியது இருக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஐஸ்கிரீம் அவாய்ட் பண்ணிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி வெளியே இருக்கிற தண்ணிகள் சாப்பாடுலாம் சாப்பிட்டா இன்ஃபெக்ஷன் எக்ஸ்ட்ரா வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தொண்டையில் இருக்கிற அந்த இம்யூனிட்டி பவர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டனால கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னா இன்னுமே இன்ஃபெக்ஷன் வரக்கு வாய்ப்பு இருக்குது, சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்கு பெரும்பாலும் வீட்டு சாப்பாடு வீட்டில் இருக்கிற தண்ணி தான் கொடுத்துட்ருக்கீங்கன்னா அந்த டைமில் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஓரளவுக்கு பெரிய குழந்தைங்க, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை இருக்காங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாகவே கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் அதிக வால்யூமே கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணலாம். ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரலாம், சளி பிடிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வந்தாலும் குழந்தை அதை சமாளிக்கிற அளவுக்கு தயாராக இருப்பாங்க இந்த ஏஜில். அடுத்தது, ஒரு சில குழந்தைங்களுக்கு எப்போ ஐஸ்கிரீம் கொடுத்தாலும் சளி பிடிக்குதுங்க டாக்டர், குழந்தைக்கு நாலு வயசு ஆயிருச்சு அஞ்சு வயசு ஆயிருச்சு, ஆனால் எப்போ ஐஸ்கிரீம் கொடுத்தாலும் அடுத்த நாளே சளி பிடிச்சிருதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சம்டைம்ஸ் அந்த ஐஸ்கிரீமில் இருக்கிற பொருள்களில் இருக்கிற அலர்ஜியாக இருக்கலாம். அந்த மாதிரி அலர்ஜினால சளி பிடிக்கலாம். இந்த அலர்ஜி சளி அதுக்கப்புறம் இன்ஃபெக்ஷன் சளி, வைரல் இன்ஃபெக்ஷனும் கூட ஆகலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஐஸ்கிரீம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். அவங்க ஒரு டீனேஜ் வர்ற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த சளி பிடிக்கிறது, அலர்ஜி வர்றது தடுத்து நிறுத்திடலாம். ஸோ இந்த வெயிலுக்கு இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.